Hi friends, welcome to Story and Soul channel. இன்றைக்கி பேப்பரில் வந்த புது தகவல் என்னென்னா, இது காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடைமானம், அடமானம், இந்த வார்த்தையில் எது கரெக்டு? அடை மானம், அட மானம். அந்த டையுக்கும் டேக்கும் என்ன வித்தியாசம் இந்த வீடியோவில் பார்க்கலாமா? ஒரு பொருளை ஈடாக கொடுத்து பணமாக வேறு பொருளாக பெறுவது அடமானம் அப்படின்னு நாம் அழைக்கிறோம். ஆனால் அடமானம் என்று குறிப்பிடுவது தவறு. நாம் அடைமானம் என்ற சொல்ல பல முறை அடமானம் அப்படின்னு தவறாக தான் நம்ம உச்சரிச்சிட்ருக்கோம். அதை எப்படி சரியாக எழுதுவதுங்கிறத நம்ம பார்ப்போம். அடைமானம் அப்படின்னு எழுதுகிற போது ஐங்கிற நெடில் எழுத்தை சேர்த்து எழுதுவது மரபு. அப்போ எனவே அடைமானம், பழைமை, உடைமை, தமையன், புடைவை என்று குறிப்பிடுவதே சரியானது. அப்போ அடமானம், பழமை, உடைமை, தமையன், புடவை என்று கூறுவது தவறு. இன்றைக்கி புது விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஹைப் பட்டனும் கொடுத்துருங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நம்ம ஷார்ட்ஸ்லேயும் டீட்டெயில் வீடியோவும் போடுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோரி பேஸ்டு ஹிஸ்ட்ரி சம்மந்தப்பட்டது எல்லா சப்ஜெக்ட்லையும் உள்ளதையும் நான் போடுவேன். நேற்று ஒரு வீடியோ போட்டேன்.